வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான அப்டேட்டோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டுக்க. அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்க விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா PM Kisan Samman Nidhi திட்டத்திலிருந்து 19 தவணை பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ 20வது தவணையா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவலுக்கு தான் நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ PM Kisan 20வது தவணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/6/2025 இன்று இரவு பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் வங்கி கணக்குல வரவு வைக்கப்படும் சொல்லிட்டு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம PM Kisan திட்டத்துல பார்த்தீங்கன்னா முன்னதாக 19வது தவணை தொகையானது பிப்ரவரி 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா விவசாயிகளின் வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டதுங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேர் பயன்பெற்று இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.8 கோடியே அதிகமான விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்று இருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான 2.4 கோடி பெண்களும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலமா பயன்பெற்று இருக்காங்க. ஸோ மத்திய அரசு ஒரு முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த PM Kisan Samman Nidhi Yojana சொல்லக்கூடிய இந்த திட்டம் தாங்க. விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா 4 மாதங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா தலா 2000 பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வங்கி கணக்குல வரவேற்கப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம வருஷத்திற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பிரிவுகளாக பிரித்து 6000 ரூபாய் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா PM Kisan Samman Nidhi திட்டத்திலிருந்து விவசாயிகளுக்கு வங்கி கணக்குல நேரடியாக வரவு வைக்கப்படுகிறதுங்க. இது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, அதாவது மோடி அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திட்டம்னு கூட சொல்லலாங்க. ஸோ சிறப்பான திட்டம் அப்படின்னு சொல்லலாம். PM Kisan திட்டத்தில் இணைவதற்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலத்தின் உரிமையாளர் மட்டுமே தாங்க இந்த திட்டத்திற்கு அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாம விவசாய நிலங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் ஆனது பொருந்தும். இந்த ரெண்டில் விவசாயி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்குலாம் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செட் ஆகாது. அது மட்டும் இல்லாம கிராம நிர்வாகி, அதாவது விஓவின் கீழே விவசாய நிலம்னு அங்கீகரிக்கப்பட்ட நிலங்களுக்கு மட்டும்தான் இந்த PM Kisan Samman Nidhi திட்டத்துல நீங்க பயன்பெற முடியும். அது மட்டும் இல்லாம தனிநபர் நிலமா இருக்க வேண்டும். கூட்டுப்பட்டாவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இதுல பாத்தீங்கன்னா நிறைய சிக்கல் இருக்கும். அதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஓவிடம் பாத்தீங்கன்னா நீங்க போயிட்டு உங்களுக்கான கூட்டுப்பட்டாவில எத்தனை ஏக்கர் இருக்கோ அத்தனைக்கு பிரிச்சு உங்களுக்கு எவ்வளவு வருதோ அதற்கான ஆவணத்தை நீங்க ரெடி பண்ணணும். அதாவது அந்த ஆவணத்துக்கு கூட குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, நிலத்தின் ஆவணங்களை நீங்க சரிபார்த்து வச்சு காட்டிங்கன்னா நீங்க விஓவிடம் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் வாங்கணும். அதாவது இந்த நிலம் பார்த்தீங்கன்னா என்னோடது தான், நான் தான் வச்சிருக்கேன். ஸோ நீங்களுக்கு இந்த நிலத்தோட உரிமை கொண்டாடுறதுக்கான லெட்டர் பேடை பார்த்தீங்கன்னா விஓவோட நீங்கள் எழுதி வாங்கி அக்ரி ஆஃபீஸர் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த PM Kisan Samman திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சிருவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக நிறைய விவசாயிகள் அப்ளை பண்ணுறது கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். அதற்கான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, மொபைல் எண், வங்கி கணக்கு எண், குடும்ப அட்டை, சிட்டா, IFSC, பெயர் மற்றும் பிறந்த தேதி, இது எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ல இருக்கணும். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் நெட் சென்டரில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா இது ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தாங்க பெரிய ப்ராசஸே இருக்குது. ஸோ இதெல்லாமே பண்ணிட்டு நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ண பார்த்துட்டு அவங்க ஒரு ரசீது கொடுப்பாங்க. அந்த ரசீது எடுத்துக்கிட்டு நேராகவே விஏஓ ஆஃபீஸ், அதாவது கிராம அலுவலர்கிட்ட நீங்கள் போய் இந்த மாதிரி நான் PM Kisan Samman Nidhi திட்டத்திற்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஸோ நீங்கள் ஒரு லெட்டர் பேடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு லெட்டர் பேடு மாதிரி எழுதி கொடுப்பாங்க. ஸோ இதாவது இந்த நபரானது இந்த இடத்துல தான் வசிக்கிறாரு, அவரோட நிலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிரீன் கலரில் சிக்னேச்சர் போட்டு சீல் போட்டு கொடுப்பாரு. அந்த ஆவணத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் போது உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேளாண்மை அதிகாரியை நீங்கள் சந்திச்சு ஸோ இந்த ஆவணங்களை கொடுக்கணும். அதாவது ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு நகல், குடும்ப அட்டை நகல், சிட்டா நகல், இது எல்லாத்தையுமே நீங்கள் இணைச்சி உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேளாண் அதிகாரி கிட்ட இந்த டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தா அவங்க சரி பண்ணி அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான ஸ்டேட்டஸ் செக்கிங் அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா application status step 1, step 2, step 3 அப்படின்னு 3 இருக்குங்க. ஸ்டெப் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஓஓ வெரிஃபிகேஷன், ஸ்டெப் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிஷன் அக்ரி ஆஃபீஸர் வெரிஃபிகேஷன், மூன்றாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் தாசில்தார் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு 3 வெரிஃபிகேஷன் நடக்கும். இந்த 3 வெரிஃபிகேஷனும் இந்த மாதிரியான ப்ளூடிக் வீந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் தகுதி உள்ளவராக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அடுத்த சம்மன் நிதி திட்டத்திலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வரவே இருக்கும். அதற்கு முன்னாடி நீங்கள் பண்ண உடனே eKYC கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். ஸோ அதற்கு நீங்கள் எப்படி பண்ணலாம், அதனோட அப்டேட் எப்படி பண்ணணுன்றதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே லென்த்தாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதற்கு அடுத்து eKYC செய்வது ரொம்பவே முக்கியமானது ஒன்று. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும். ஸோ அதற்கான ஃபுல் வீடியோ அப்புறமேட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சம்பா பட்டத்தில் 10 நாள்லேருந்து ஒரு 15 நாள்ல இருந்து நீரிலே மூழ்கி இருந்தாலும் ஒன்றும் ஆகாத நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. ஆனி மாதங்களில் எந்த வகையான பயிர்கள் செய்யலான்ற டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பா பட்டத்திற்கு ஏற்ற 2025 2027 ஆண்டுக்கான நெல் ரகத்தை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடில் கார்னர் இருக்க இந்த வீடியோவை பாருங்கள். இதற்கு என்ன லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவை எல்லாத்தையுமே பார்த்துருங்க. உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் பயிர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாச்சும் வீடியோ பற்றி உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுவேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாடா.